என்னை பத்து மாதம் சுமன்று ஈன்றெடுத்த தாயே, அம்மா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம்.
அப்படியா?
உன் பாதம் பணிந்தேன் அம்மா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன்
அம்மா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அம்மா, அம்மா உன் பாதம் பணிந்தேன் அம்மா.
அம்மா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அம்மா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன் அம்மா.
அம்மா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அம்மா, யாழும் உன் பாதம் பணிந்தேன் அம்மா.
தங்க மகள் என்பவன் நீயே, தாலாட்டும் தெய்வம்.
அம்மா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அம்மா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன் அம்மா.
உங்களது ஒரே மகன், ஒப்பற்ற மகன். வாழ்த்துங்கள் தாயே.
வாழ்க மகனே, வாழ்க மகனே. மகனே, பட்ட படிப்பு சென்றாயே, பட்ட படிப்புல நல்லா படிச்சியா?
அம்மா அம்மா, அயல்நாடு சென்று அனைத்து படிப்புகளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு படித்து முடித்து விட்டேன் தாயே.
அப்படியா?
ஆமாம்மா.
ஏப்பா வந்த உடனே சாப்பிட்டியா இல்லையா?
இன்னும் சாப்பிடலாமா?
சாப்பிடலையா?
பசி அதிகமா இருக்கு, புறப்படுங்கம்மா, போகலாம்.
வாப்பா நம்ம போய் சாப்பிட்டு வரலாம். ஏடா இங்க பாரியா, விறகு வெட்டுறது எவ்வளவு நேரம் தான் ஆகும் உனக்கு?
ஓ என்ன அடி நடி கேட்குற எங்கதிய பையன் வெளிநாட்டுலேருந்து வந்துக்கிறான்.
என்ன? ஆமா.
சரி, அவன் வரத்துக்குள்ள நம்ம கொஞ்சம் வீட்டு வேலை பூசு வேலை கொஞ்சம் நடக்கணும்.
டே பூசு வேலையா?
ஆ
என்ன பூசு வேலை?
ஏய்,
ஆட ஆ என்ன பூசு வேலை? ஆட ஐயா, ஆ பையன் வந்துட்டாரு.
பாப்பா
ஆ உக்கார் உக்கார் உக்கார்.
இவ்வளவு நேரம் அங்கன பூசிந்தியா?
பூசு.
ஏய்,
ஓ
பெத்த அப்பனை பாக்குறேன், இல்ல என் மகனை இங்கே போட்டு ஓடும் பெருசு தோச்சு போடுவேன் நானு.
ஏன் மகனே நல்லா சாப்பிட்டியா இல்லையா?
எந்த ஒரு குறையும் இல்லம்மா, அருமையான உணவு.
அவ்வளோதானே. ஆ ஆ
சரி, அதெல்லாம் போகட்டும். இருந்தாலும் எனக்கோ இப்பொழுது உறக்க வருவது போல் இருக்கு, நான் சென்று ஓய்வு எடுக்கிறேம்மா.
ஆ சரிப்பா.
என்னது ஓய்வு எடுக்க ஆ கம்முனு
என்ன டேய் குழந்தை தூங்கணும்னு சொல்றான்னப்பா. என்ன?
குழந்தை போய் தூங்கணும்னு சொல்ற.
ஆ
நம்ம செய்யற வேலையெல்லாம் அவன் தான் செய்யணும்.
ஆ ஆ
நம்மளுக்கு வயசாகி போச்சு, அவன் தான் விறகெல்லாம் வெட்டணும்.
ஆ
வெளிநாட்டுலேருந்து படிச்சுட்டு வந்துக்கிறான்ல, இந்த வேலையை செஞ்சா என்ன, நம்மளால முடியாது.
ஆ அட ஆப்பிரிக்கா விஞ்ஞானி அமெரிக்கா அரலூசு மூஞ்ச பத்தி என்ன அவனுக்கு?
ஆ என்ன ஆ
ஏயா நம்ம பையனை விறகு வெட்டுறதுக்கா படிக்க வச்சா மூஞ்ச பத்தி அவனுக்கு அப்படியே அப்படியே போட்டு போட போற அப்படியே.
என்ன வேற இது? டேய், அப்பன் சொல்ற வே வேலையை யார் செய்யறது?
இங்க பாரியா, என் மகனே அப்பா சொல்ற வேலையை நான் செய்வோமா அப்படின்னு சொன்னா கூட சரி, நான் அவனை அனுப்பவே மாட்டேன்.
ஆ ஓஹோ ஆ
அதான் அம்மானா அம்மாதான்.
ஆமா, அம்மானா அம்மா தான்.
ஆ ஆமா
சரி, இப்ப என்ன செய்ய போற உன் பிள்ளைங்க? சாப்பாடுலாம்
அப்பா,
அவன் போக மாட்டான்.
கொடுத்துட்டியா?
டைஸ் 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 நாலு டைஸ்.
என்னால போக முடியாதப்பா, போக முடியாது. நீங்க சொல்ல
ஐயோ
நான் எதுக்கு எங்க அம்மா அம்மா அடிக்கிறீங்க? என்னப்பா இது?
உம்மா கும்மிடுவேன் பட்டவ ராசுக்கோடு.
ஏய் ஏய்
என்னங்க என்ன போக முடியுமா? என் புள்ளி அந்த அக்கா செஞ்சிருப்பான்.
ஐயோ ஏன் அப்படி சொல்ற?
ஆ அவன் அனாதை பையன் தானே,
ஐயோ ஐயோ அப்படி சொல்லாதியா.
நான் பெற்றெடுத்த மகனை தான் செஞ்சிருப்பான்.
ஐயோ அப்பா, அப்படி என்றால் நீங்கள் பெற்றெடுத்த மகன் நான் கிடையாதா? நான் ஒரு அனாதையா?
இல்லப்பா. ஐயோ ஏயா உளர்ன?
அப்பா, என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள். அடியவன் செய்த சிறு பிழைதனை போடுங்கள். என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள். அடியவன் செய்த பிழைதனை மன்னியுங்கள். யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
பெற்றவர் யார் எனக்கு உற்றவர் யார்? பெற்றவர் யார் எனக்கு உற்றவர் யார் என்ற உண்மைதனை நீங்கள் சொல்லுங்கள். என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லு.
என்னை யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள். அடியவன் செய்து பிழைதனை மன்னியுங்கள், யார் பெற்ற மகன் என்று சொல்லுங்கள்.
அம்மா, அப்பா, அப்படி என்றால் நீங்கள் பெற்ற பிள்ளை நான் கிடையாதா?
எப்பா ஏதோ அவசரப்பட்டு சொல்லிட்டோம்.
நான் அனாதையா?
ஏப்பா அந்த ஆள் ஏதோ குடி போதில் ஒழுங்கப்பா. ஏப்பா நீ வேற அவர் கேட்கிற அழுவாதப்பா.
இல்லையம்மா, எப்பொழுதும் தந்தை என்னிடத்தில் இப்படியெல்லாம் பேசுவதே கிடையாது.
அப்படியா
ஏதோ அவர் வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை பேசியதால் இப்படி கோபப்பட்டு என்னிடத்தில் இப்படி பேசிவிட்டார்.
அப்பா?
அப்பா, உண்மை சொல்லுங்கம்மா, சொல்லுங்கப்பா, எனக்கு யாரப்பா அப்பா அப்பா?
மகனே, அவர் சொல்றது உண்மைதான்ப்பா. அரவ காட்டுல தன்னை தனிமையில நீ அழுது கொண்டிருந்த. எங்களுக்கோ நீண்ட காலமா பிள்ளை இல்லப்பா. அது ஆகிய காரணத்தினால உங்களை பிள்ளையா வளர்த்தம்பா.
அம்மா, அனைதினமும் விறகு வெட்டி படுப்பதுதான் நம்முடைய வாழ்க்கை.
ஆமா,
ஆமாப்பா,
அப்படி ஒரு நாள் அரவங்காட்டிற்கு தந்தையோ விறகு வெட்ட சென்றார்.
விறகு வெட்ட போறமா? ஆ
அப்பொழுது நான் அங்கு குழந்தையை அனாதையாக இருந்தேன். அந்த நேரத்தில் என்னை கண்டு எடுத்து வந்து, அவரும் சேகர் தான், என்ன தெரிஞ்சா இல்லையா?
சேகர்
அப்படி என்னை எடுத்து இவ்வளவு நாட்களாக வளர்த்து வந்தீர்கள்.
நாங்க தான்ப்பா.
ஆனால் என்னை பெற்றவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாது.
தெரியாதுப்பா.
தெரியாதேப்பா.
அப்பா, அப்படி என்றால் இனிமேல் ஒரு பொழுது இங்கே இருக்க போவது கிடையாது. இப்பொழுதே புறப்படுகின்றேன்.
எங்க
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்று நான் கண்டுபிடித்து வருகின்றேன்.
மகனே? ஏப்பா அம்மா விட்டு போற? போகாதப்பா,
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்தால் கூட இப்படியெல்லாம் பாசத்தோடும் பண்போடும் வளர்த்திருப்பார்களா என்று தெரியாது.
அழுவாதப்பா.
ஆனால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் என்னை சீரும் சிறப்போடும் தாளாட்டி பாலூட்டி எப்படியெல்லாம் வளர்த்தீர்கள்.
ஆமாப்பா.
அப்படி இருக்க உங்களை நான் மறப்பேனா தாயே?
அப்பா,
உங்களை நான் மறந்திருப்பேனா? ஆனாலும் என்னை ஈன்றெடுத்த தாய் யார் என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதனால் இப்பொழுது சென்று என் தாய் தந்தை யார் என்று கண்டுபிடித்து மறு மறுகணமே இங்குதான் வந்து நிற்பேன் அம்மா.
ஏப்பா எனக்கு அம்மா ஒரு அம்மாவுக்கு ஒரு ஆசை நிறைவேற்றுவியாப்பா?
என்னம்மா?
அப்பா, கடைசி காலத்துல எங்க ரெண்டு பேருக்கும் கொல்லி வைக்க நீ வேணும்ப்பா, வந்தே ஆகணும்ப்பா.
அம்மா, என்னம்மா இது? நீங்கள் என்னுடைய கண்கள், என்னுடைய உயிரம்மா. உங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து செயல்களும் நான் செய்து முடிப்பேன். ஆனால் இப்பொழுது முதல் கடமை சென்று அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும்ப்பா.
கண்டுபிடித்து உடனே வருகின்றேன். ஆகட்டும்.
போயிட்டாப்பா, பத்திரமா போயிட்டாப்பா.